மழை வெள்ள பாதிப்புகளால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு 201.67 கோடி ரூபாய் நிவாரண நிதி வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கண்ணனிடம் கேட்கலாம். கண்ணன், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட அதி கனமழையால் பாதிக்கப்பட்ட 2,60,999 விவசாயிகளுக்கு 2,201 கோடி ரூபாய் நிவாரண நிதி வழங்கிட தமிழ்நாடு அரசாணை வெளியிட்டுள்ளது. கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் தென் மாவட்டங்களில் வரலாறு காணாத அளவிற்கு மழைப்பதிவு பொழிவானது ஏற்பட்டது. இதன் காரணமாக உட்கட்டமைப்பு வசதிகள் உட்பட பயிர்கள் உள்ளிட்ட அனைத்தும் பெருத்த சேதமானது ஏற்பட்டது. இந்த பெருத்த சேதம் ஏற்பட்ட பகுதிகள் பொதுமக்கள் மீண்டு தங்கள் வாழ்க்கையை மீட்க 6,000 ரூபாய் ஒவ்வொரு குடும்ப எட்டகைக்கு வழங்கப்படும் என்று முதல்வர் ஸ்டாலின் அறிவித்து அதற்கான நிவாரணத் தொகையும் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் பல்வேறு வகையான நிவாரண தொகுப்புகளும் வழங்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் விவசாயிகளுக்கு நிவாரணத் தொகையாக 201 கோடி ரூபாய் அறிவித்து முதல்வர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி 1,64,866 ஹெக்டேர் வேளாண் பயிர்களுக்கும் 1,98,177 விவசாயிகள் பயனடையும் அளவில் 160 கோடியே 42 லட்சத்தி 71 ரூபாய் நிவாரணம் வழங்கிடும். 38,840 ஹெக்டேர் தோட்டக்கலை பயிர்களுக்கு 62,713 விவசாயிகள் பயனடையும் வகையில் 41 கோடியே 24 லட்சத்தி 74,680 ரூபாய் நிவாரணம் வழங்கிட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இந்த நிதியானது மாநில பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டு பாதிக்கப்பட்ட மொத்தம் 2,60,999 விவசாயிகளுக்கு 201 கோடியே 67 லட்சத்தி 16,460 ரூபாய் நிவாரண வழங்கிட தமிழ்நாடு அரசின் பேரிடர் மேலாண்மை துறையால் அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த நிவாரண தொகையானது அந்தந்த விவசாயிகளின் வங்கி கணக்கில் உடனடியாக வரவு வைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தமிழ்நாடு அரசானது தெரிவித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.